வணக்கம். உங்கள் C. news YouTube சேனலில் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள். விநாயகர் சதுர்த்தியினை முன்னிட்டு சாரம் பகுதியில் அமைக்கப்பட்ட 21 அடி உயர பிரம்மாண்ட விநாயகர் சிலைக்கு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகரில் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி விழா பேரவை சார்பில் 150க்கும் மேற்பட்ட இடங்களில் விநாயகர் சிலைகள் நிறுவப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. புதுச்சேரி சாரத்தில் 21 அடி உயர சிலை அமைக்கப்பட்டது. அதற்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வரும் 11ஆம் தேதி சாரம் விநாயகர் உள்ளிட்ட அனைத்து விநாயகர் சிலைகளும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கடற்கரை காந்தி சிலை திடல் அருகே கடலில் விசர்சனம் செய்யப்படும் என இந்து முன்னணி நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். காட்டேரிக்குப்பத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் தீந்தமிழ் திருக்குட நன்னிராட்டு பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மண்ணாடிப்பட்டு கொம்யூன் காட்டேரிக்குப்பத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சுந்தர நாயகி உடனுறை அஷ்டலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் தீந்தமிழ் திருக்குட நன்னிராட்டு பெருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருமணம் செய்து கொள்வதாக கூறி 17 வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய கடலூர் இளைஞருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடலூர் நல்லவாடு பகுதியைச் சேர்ந்தவர் திருமாறன். புதுச்சேரி தவளக்குப்பத்தைச் சேர்ந்த 17 வயது பள்ளி மாணவியுடன் நெருங்கி பழகிய திருமாறன் அவரை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி கர்ப்பமாக்கியுள்ளார். அதன் பிறகு அவரை திருமணம் செய்ய திருமுருகன் மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்த புகாரின் பேரில் தவளக்குப்பம் காவல்துறையினர் கடந்த 2022ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்து திருமாறனை கைது செய்தனர். புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கில் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குற்றம் சாட்டப்பட்ட திருமுருகனுக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 10,000 அபராதமும் விதித்து நீதிபதி சுமதி உத்தரவிட்டார். மேலும் மாணவியின் குடும்பத்தினருக்கு நிவாரணமாக ரூபாய் 4 லட்சம் குடும்பத்தினருக்கு நிவாரணமாக 4 லட்சம் ரூபாய் வழங்கவும் அரசிற்கு பரிந்துரைக்கப்பட்டது. அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் MAS Subramanian 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இரத்த தான முகாம் வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் MAS Subramanian அவர்களின் 4ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் பெருமாள் கோவில் தெரு அன்னை கண் மருத்துவமனையில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தி இரத்த தான முகாமினை துவக்கி வைத்தார். இதில் திராவிட முன்னேற்றக் கழக தொகுதி தலைவர் மணிகண்டன், கலை இலக்கிய பேரவை அமைப்பாளர் சிவசங்கரன் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் உயிர்துளி சமூக அமைப்பினர் சார்பில் ஏராளமானோர் பங்கேற்று இரத்த தானம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அன்னை கண் மருத்துவமனை நிறுவனர் பிரபாகரன், சுகந்தி பிரபாகரன் ஆகியோர் செய்திருந்தனர். புதுச்சேரி அருகே மேய்ச்சலுக்கு சென்று திரும்பிய 5 கறவை மாடுகள் அடுத்தடுத்து உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி திருபுவனை அருகே உள்ள திருவண்டார்கோவில் வாட்டர் டேங்க் தெருவைச் சேர்ந்தவர் மாயகிருஷ்ணன், இந்திராணி தம்பதியினர். இவர்கள் சுமார் 15 கறவை மாடுகளை வைத்து வளர்த்து வருகின்றனர். அதன் மூலம் கிடைக்கும் வருவாயினை கொண்டு வாழ்க்கை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் மாயகிருஷ்ணன் தனது ஊரின் அருகே உள்ள பொக்லைன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையின் பின்புறம் மாடுகளை மேய்த்துள்ளார். அப்பொழுது சில மாடுகள் தொழிற்சாலையின் பின்புறமாக தேங்கி நிற்கும் கழிவு நீரை குடித்ததாக கூறுகின்றனர். மாலை மீண்டும் மாடுகளை வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர். பின்பு இரவு திடீரென 2 மாடுகள் வாயில் நுரையுடன் மயங்கி விழுந்து உயிரிழந்தன. தொடர்ந்து இன்று காலை அதேபோன்று மற்றொரு மாடும் உயிரிழந்துள்ளது. இதேபோன்று கடந்த 4 மாதத்திற்கு முன்பே அதே பகுதியைச் சேர்ந்த பூபாலன் என்பவரின் 4 மாடுகளும் உயிரிழந்துள்ளன. தொடர்ந்து இப்பகுதியில் அடிக்கடி மாடுகள் உயிரிழந்து வருவது இப்பகுதியில் கால்நடை வளர்ப்பவர்கள் மத்தியில் பெரும் பீதியினை ஏற்படுத்தியுள்ளது. இறந்துள்ள மாடுகள் ஒவ்வொன்றும் சுமார் 60,000 மதிப்புமிக்க மாடுகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜிப்மரில் புதுவை மாநிலத்திற்கான MBBS படிப்பிற்கான ஒதுக்கீட்டில் 15 இடங்கள் இன்னும் நிரப்பப்படவில்லை என புதுச்சேரி மாநில மாணவர் பெற்றோர் நலச்சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மாணவர் பெற்றோர் நலச்சங்க தலைவர் பாலா வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவை மாநிலத்தில் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஜிப்மரில் 64 MBBS இடங்கள் ஒதுக்கீடு உள்ளன. அதன் அடிப்படையில் புதுச்சேரி, காரைக்கால் பிராந்தியங்களைச் சேர்ந்த மாணவர்கள் நீட் தேர்வு தேர்ச்சி அடிப்படையில் ஜிப்மர் மருத்துவக் கல்லூரியில் சேரும் வாய்ப்பு உள்ளது. நிகழாண்டில் புதுவை மாநிலத்திற்கான 64 MBBS இடங்களில் முதல் சுற்று கலந்தாய்வில் 49 இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன. இதன்படி 15 இடங்கள் இன்னும் நிரப்பப்படாமல் உள்ளன. எனவே இந்த இடங்களை புதுவை மாணவர்கள் மூலமே நிரப்ப வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் உங்கள் C. news YouTube சேனலின் புதுவையின் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.